வாசகர்களுக்கு வணக்கம். புத்தகங்கள் பரிந்துரைப்போம் அப்படின்ற இந்த பகுதியில் இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிற புத்தகம் எழுத்தாளர் சிவசங்கர் எஸ்ஜே அவர்கள் எழுதிய இது கருப்பர்களின் காலம் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு தான். இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்க கவிதைகள் எல்லாமே ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள கவிஞர்கள் எழுதின கவிதைகளை தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்துருக்காரு சிவசங்கர் அவர்கள். பொதுவாக நம்ம சேனலில் வந்து கவிதை புத்தகங்கள் வந்து ரொம்ப கம்மி தான். கம்மிலாம் இல்லை, நம்ம போட்டதே கிடையாது. ஒரே ஒரு புக்கு மட்டும் தான் போட்டிருக்கோம், அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் எழுதினதுனால அப்படின்னு சொல்லி. இந்த வருஷம் வந்து கவிதை நூல்கள் வந்து நிறையா வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆர்வம் வந்திருக்கு. அந்த ஆர்வம் எதனால் அப்படிங்கிறத தேடிட்டு தான் இருக்கேன். ஸோ எனக்கு நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல கவிதை புத்தகத்தை ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் படித்ததுலேயே நல்ல சிறந்த கவிதை தொகுப்பு நூல் எது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பதினேழாம் நூற்றாண்டுலேருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்குமே கிட்டத்தட்ட நூறு கோடி கருப்பின மக்கள் வந்து அடிமைகளாக்கப்பட்டிருக்காங்க, விற்பனை பொருளாக்கப்பட்டிருக்காங்க, பண்டமாற்று பொருளாக்கப்பட்டிருக்காங்க, அண்ட் பாலியல் பண்டங்களாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த கருப்பின மக்கள் வந்து அடிமையிலிருந்து சுதந்திரம் பெறத்துக்கு கிட்டத்தட்ட எடுத்துக்கிட்ட காலகட்டம் வந்து ரொம்பவே அதிகமானது. ஸோ அந்த கருப்பின மக்கள் எழுதின கவிதை தான் இந்த தொகுப்பு. நம்ம வந்து பொதுவாக காதல் கவிதை படிச்சிருப்போம், இல்லைனா ஒரு தனி மனிதனுடைய அனுபவத்தை கவிதையாக நம்ம படிச்சிருப்போம், ஹைக்கூ கவிதைகள் நம்ம படிச்சிருப்போம். இப்படி கவிதைகளே வந்து நிறைய கவிதைகள்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இந்த கவிதை தொகுப்பை நம்ம படிக்கும்போது ஒரு சில வழிகள் நம்மளால் உணர முடியுது. ஒரு சிறுகதை படித்து முடிக்கும்போது நமக்கு ஒரு உணர்வு ஏற்படும்ல, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பேஜ்லேயே நமக்கு கிடச்சிருது. அதாவது ஒரு கவிதை வாசிக்கும் வாசித்து முடிக்கும் போதே கிடச்சிருது. ஆனால் அந்த கவிதையை வாசித்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு கதைகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு கண்டென்ட்ஸ் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது, இந்த ஒவ்வொரு கவிதையில இருக்குது அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. உதாரணத்துக்கு வந்து நிறையா கவிதைகளை நான் சொல்லலாம், ஆனால் நான் செலக்டிவாக ஒரு மூன்று இல்லை நான்கு கவிதைகளை மட்டும் உங்ககிட்ட வாசிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். மூன்று நாளுமே வந்து கொஞ்சம் இப்போ லென்த்தியாக தான் இருக்கும். ஸோ வந்து ஒரு ரெண்டு கவிதை அப்படின்னு கூட நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு கவிதை உங்களுக்காக நான் வாசி காட்டுறேன். அது உங்களுக்கு என்ன மாதிரி உணர்வு ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புத்தகத்தை பற்றி இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா, பெண் கவிஞர்கள் வந்து இந்த புத்தகத்தில் நிறையா கவிதைகள் எழுதியிருக்காங்க. நம்ம வந்து தமிழ் கவிதைகள் ஈஸியாக கிடச்சிரும், வாசிச்சிடலாம். ஆப்பிரிக்கா கவிதைகள்லாம் நம்ம வாசிச்சிருக்கோமா? வாசிச்சிருக்கவே நம்மளால் முடியாது. ஸோ அதுக்கு இந்த புத்தகம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான புக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னை வந்து நிறையா கவிதைகள் வந்து ஆச்சரியப்பட வச்சுது. என்னடா அது இப்படிலாம் நடந்திருக்கு, இதெல்லாம் வந்து கவிதை எழுத முடியுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த புத்தகத்தில் இருந்து நான் ஆச்சரியப்பட்டேன். ஸோ நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் அதே ஆச்சரியம் இருக்கும். ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு கவிதைகள் வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் முக்கியமான கவிதைகள், எனக்கு பிடிச்ச கவிதைகள் டக்கு டக்குன்னு அந்த டைட்டில் மட்டும் சொல்லிவிட்டு இந்த வீடியோ சீக்கிரமாக முடிச்சிடுறேன். கதை நேரம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பில் ஒரு கவிதை இருக்குது. அதுதான் புத்தகத்தோட முதல் கவிதை. அந்த கவிதையை நான் வாசிக்கிறேன். நாங்கள் எழுதுவோம், எங்களின் பொருட்டு சேகரித்து எங்கள் கதைகளை நாங்கள் எழுதுவோம். எங்கள் மூதைகளுக்காக, இன்னும் பிறக்காத எங்கள் குழந்தைகளுக்காக, எனக்காகவும் எனக்காகவும் நாங்கள் எழுதுவோம். மிச்சம் இருப்பது சொற்கள் மட்டுமே எனும்போது சொற்கள் எங்களை பிடித்து வைத்திருக்கும், எங்கள் கண்ணீருக்காக பாடும், எங்கள் சிரிப்பை பேசும். நாங்கள் வாழ்வின் ஒளிகளை எழுதுவோம், நாங்கள் எழுதுவோம் எங்கள் ஆப்பிரிக்காவின் வாசனையை. நாங்கள் அடிமைகள், அம்மாக்கள், சகோதரிகள், ராணிகள், நண்பர்கள், தோழர்கள், காதலர்கள். நாங்கள் இன்னும் தொடப்படாத முரசுகளை செவிப்பறை கிழிய அடித்து நொறுக்குவோம். காலத்தின் இருட்குகை சுவர்களில் எங்கள் சொற்களை பொறிப்போம். வரலாற்றினுள் எங்களை நாங்கள் எழுதுவோம். எங்கள் எண்ணங்களின் வாய்கள் திறக்கப்படுகின்றன, எங்கள் எண்ணங்களின் கைகள் வேலை தேடுகின்றன. கவனியுங்கள், வானத்தை நோக்கி உங்கள் செவிகளை கூர்மையாக்குங்கள், ஏனெனில் இங்கேதான் தொடங்குகிறது எங்கள் முன்னொரு காலத்தில். நான் சொல்லியிருந்தேன்ல, பெண் கவிஞர்கள் வந்து இந்த புத்தகத்தில் நிறையா கவிதைகள் எழுதியிருக்காங்கன்னு சொல்லி. ஸோ அவங்க அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளான நிறைய விஷயத்தை இதில் கவிதைகளாக எழுதியிருக்காங்க. அதில் மாதவிடாய் பற்றி ஒரு இரண்டு கவிதை இருக்குது. அதில் ஒரு கவிதையை வந்து நான் சொல்கிறேன். கவிதையோட தலைப்பு வந்து உடலுக்கு துரோகம் இழைப்பது அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு மாதமும் ஒரு முட்டை என் உடலிலிருந்து வெளியேறுகிறது. என் உடலின் ஒரு பகுதி எப்போதுமாய் தொலைந்து போகிறது, எப்போதுமாய் அடித்துச் செல்லப்படுகிறது. அந்த வலிந்த வெளியேற்றத்தை, அந்த வலியை நான் உணர்கிறேன். எனது கர்ப்பப்பை இரத்த கண்ணீரோடு கதறுகிறது. மற்றொரு உடலுக்கு அதை உணர முடியாது ஒருபோதும் அப்படிங்கிற இந்த கவிதை. இன்னொரு ஒரு மாதவிடாய் சம்மந்தப்பட்ட ஒரு கவிதை ஒன்று இருக்குது, அதுவும் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட நிறையா கவிதைகள் இருக்குது. ஆச்சரியப்பட வேண்டிய விஷயங்கள். ஒரு இந்த ஆப்பிரிக்கன்ஸ்க்கெலாம் முடியெல்லாம் ஒரு மாதிரி சுருள் சுருளாக இருக்கும்ல, ஒரு மாதிரி சுருட்ட மண்டையெல்லாம் இருக்கும்ல, அதை வந்து ஒரு சில கிரவுண்டில் நிற்க வச்சு பின்னுவாங்க. ஸோ அதுக்கு ஒரு பொண்ணு மாற்றம், அது ரிலேட்டடாக ஒரு கவிதை இருக்குது, அந்த கவிதை நல்லாயிருக்கும். அப்புறம் இறந்த பின் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை இருக்குது, அதுவும் நல்லாயிருக்கும். ஒரு அப்பா வந்து டிரைவிங் கிளாஸ் சொல்லி கொடுக்குற மாதிரி அந்த கருப்பின அந்த சின்ன பொண்ணுக்கு வாழ்க்கையை பற்றி சொல்லிக் கொடுப்பார். அதாவது அந்த சிக்னலில் வச்சு, ரெட் சிக்னல் விழுந்தா என்ன, எல்லோ சிக்னல் விழுந்தா என்ன, க்ரீன் சிக்னல் விழுந்தா என்ன அப்படிங்கிற அந்த டிரைவிங் மெத்தடை வச்சு வாழ்க்கையை பற்றின ஒரு அனுபவத்தை சொல்லிக் கொடுப்பார். ரெட்டு விழுந்தா இதுக்கெலாம் நீ தயாராக இருக்கணும், எல்லோ விழுந்தா இதுக்கு தயாராக இருக்கணும், க்ரீன் விழுந்தா இதுக்கெலாம் தயாராக இருக்கணும்னு சொல்லி ரெண்டையுமே கம்பேர் பண்ணி ஒரு கவிதை இருக்கும், அது நல்லாயிருக்கும். அப்புறம் ரெக்கைன்னு சொல்லி ஒன்று இருக்குது. எனக்கு ரெக்கை இருந்துச்சு, ஆனால் இப்போ எனக்கு நாற்பத்தெட்டு ஐம்பது அறுபது வயசுக்கு அப்புறம் அந்த அந்த படிப்படியாக நம்ம வளர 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 அந்த ரெக்கைகள்லாம் என்னவாகுது, எந்தெந்த இடத்துல நம்மளால் க நம்மளோட கருத்து சுதந்திரம் இல்லாமல் போகுதுங்கிறத பற்றி ஒரு கவிதை இருக்கும், அதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த நூலோட ஆசிரியர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து தலித் கவிதைகள் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு புக் போட்டிருந்தோம், சாதி தோற்றமும் வளர்ச்சின்னு சொல்லி. அதில் சாதி இப்போ என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்குன்னு ஒரு இலக்கிய படைப்பு வந்துருச்சு, அவங்களுக்குன்னு ஒரு பத்திரிகைகள், அவங்களுக்குன்னு எல்லாமே செட் ஆகிடுச்சு அப்படின்னு. ஸோ அந்த புத்தகம் படிச்சுட்டு இந்த புத்தகம் படிக்கும்போது எனக்கு ரிலேட்டபுளாக இருக்குது. ஆமாம், அவங்களோட வழிகளை சொல்கிறதுக்கு கவிதை இலக்கியம் ஒரு டூலாக இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த புக்கு பார்க்குறப்பையும் படிக்கிறப்பையும் தெரியுது. ஏன் இந்த கவிதைகளை வாசிக்கிறப்போ பெயின் ஏற்படுது, ஏன் இவங்களுடைய எமோஷன்ஸை சொல்லும்போது மட்டும் எல்லாருக்கும் ரிலேட்டபுளாகவும் கனெக்டாகவும் ஆகுது அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம் தான். நம்ம தமிழ் சினிமாக்களே எடுத்துக்கலாம். அம்மா சென்டிமெண்ட்டு, அப்பா சென்டிமெண்ட்டு, தங்கச்சி சென்டிமெண்ட், அக்கா சென்டிமெண்ட்டு, இதெல்லாம் வந்து ஒரு எமோஷன்ஸ் அப்படின்னு கனெக்ட் ஆகுதுல்ல, போய் ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகுது. அதே மாதிரி ஒரு ஒடுக்கப்பட்டவனோட வழி வந்து திரையில் காமிக்கும்போது இப்போ இருக்க சமீப காலத்தில் ஒரு தலித் சினிமாக்களே நம்ம எடுத்துக்கலாம், ஒரு ஒடுக்கப்பட்டவனோட வழி தான் வரலாற்றில் மிகப்பெரிய வழி அப்படிங்கிறது. இந்த மாதிரியான படைப்புகள் நிறையா வரும்போது நம்மளால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். சும்மா வந்து அம்மா ஒரு ப்ராமிஸ் பண்ணாங்க அதனால் சாப்பிடாம இருக்கேன், என்ன படம் அது, அம்மா சாப்பிட்டு ஆறு நாள் ஆச்சு அப்படின்லாம் ஒரு டைலாக்லாம் வரும். அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிக்கவே முடியலனாலும் ஏன் இதை நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடியும்னா, வரலாற்றில் உண்மைகள் இதெல்லாம் உண்மையாக ஒருத்தன் அனுபவித்து வேதனைப்பட்டு அவனோட முன்னோர்கள்லாம் அழிக்கப்பட்டு அவன் அதுலேருந்து மீண்டு வந்து அவனுடைய வலியை படைப்பாக மாற்றிருக்கான் அப்படிங்கிறப்ப எவ்வளோ பெரிய விஷயம், அதுக்கு இத்தனை வருஷம் ஆயிருக்கு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த புத்தகம் எனக்கு எப்படி ரொம்பவே பிடிச்சி போய் நான் வீடியோவாக போடுறேன் அப்படின்னா, ஒரு க ஒவ்வொரு கவிதையும் ஒவ்வொரு கதைக்கு சொல்லுது, இல்லைன்னா ஒவ்வொரு கவிதையும் ஒவ்வொரு கதைக்கு பின்னாடி இருக்கிற பின்னணிகளை வந்து நமக்கு சொல்லுது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ இந்த புத்தகத்தோட விலை வந்து நூற்றி இருபத்தைந்து ரூபாய். நீலம் பதிப்பகம் வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக வாங்கி படிங்க, படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு உங்களோட அனுபவம் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஆல்ரெடி படிச்சுட்டேன் இந்த புத்தகத்தை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கவிதை என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் எனக்கு ஏதாவது புத்தகத்தை பரிந்துரை பண்ணணும், கவிதை தொகுப்பு அப்படின்னா தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.